மிக்ஜாம் புயலால் கடந்த 4ஆம் தேதி தொடங்கி 36 மணி நேரத்திற்கும் மேலாக கொட்டி தீர்த்த கனமழையால் சென்னையின் பிரதான சாலைகள் உட்பட பல இடங்களில் மழைநீர் தேங்கியது. இதனால் பேருந்துகள், மின்சார ரயில் மற்றும் வெளியூர் செல்லும் பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. பல இடங்களில் இருசக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்கள் மழைநீரில் சிக்கின. இதனால் சென்னையில் போக்குவரத்து கிட்டத்தட்ட முடங்கிய நிலையிலும் ஒரு ரயில் கூட ரத்து செய்யப்படாமல் திட்டமிட்டபடி 43 மெட்ரோ ரயில்களையும் இயக்கி மெட்ரோ நிர்வாகம் சாதித்துள்ளது. தாழ்வான பகுதிகளிலிருந்து மக்கள் வேறு இடத்திற்கு பயணம் செய்ய அல்லது அத்தியாவசிய பயணத்திற்கு என சென்னை மக்களின் ஒரே போக்குவரத்தாக அன்றைய தினம் மெட்ரோ ரயில்தான் செயல்பட்டது. இதற்காக புயலின் 2 நாட்களுக்கு முன்பிருந்தே தேவையான முன்னேற்பாடுகள் செய்து அனைத்து சுரங்க மெட்ரோ நிலையங்களிலும் அதிக திறன் கொண்ட மோட்டார் பம்புகள், மணல் மூட்டைகள் தயார் நிலையில் வைத்திருந்ததாக கூறுகிறார் மெட்ரோ ரயிலின் திட்ட இயக்குநர் அர்ஜுனன்.
கோயம்பேட்டில் பக்கத்தில் இருக்க ஓசிசியும் மூழ்க ஆரம்பிச்சிச்சு. அந்த ஓசிசி பக்கத்துலேயும் ஆப்ரேஷன் கண்ட்ரோல் சென்டர், அங்கே வால் கட்டணும். சென்ட் தாமஸ் மவுண்டில் வால் கட்டணும். கவர்மெண்ட் எஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சப்பு சுரங்கப்படியாக வந்து தண்ணி வந்து 4.5 அடி வந்துருச்சு. அது உடஞ்சிருச்சுன்னா என்டையர் ஸ்டேஷனே உள்ளே தண்ணி போயிருக்கும். அங்கேயும் வால் கட்டி மேனேஜிங் டைரக்டர் எல்லாம் வந்தாங்க 4ஆம் தேதியே. அங்கே நைட்டோட நைட்டாக நாங்கள் வால் கட்டி தண்ணி என்று விடாமல் பார்த்துட்டோம்.
கடந்த 4ஆம் தேதி மட்டும் மெட்ரோ ரயிலில் 82,370 பேர் பயணம் செய்துள்ளனர். புயலுக்கு அடுத்த நாள் 1,72,609 பேரும், 6ஆம் தேதி சுமார் 3 லட்சம் பேரும் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்தனர். 2015ஆம் ஆண்டு சென்னை பெருவெள்ளத்தின் போதும் அப்போதைய பயன்பாட்டில் இருந்த கோயம்பேடு ஆலந்தூர் வழித்தடத்தில் மெட்ரோ ரயில் முழுக்க இயக்கப்பட்டது மக்களுக்கு பெருமளவு உதவியாக இருந்தது. புயல் மழைக்கு இடையேயும் தொடர்ந்து பணியில் ஈடுபட்ட மெட்ரோ ரயில் பணியாளர்களின் ஒத்துழைப்பால்தான் அனைத்து ரயில்களும் இயக்கப்பட்டதாக கூறுகிறார் மெட்ரோ ரயிலின் மேலாண் இயக்குநர் சித்திக்.
அங்கே கிட்டத்தட்ட 1500 பேருக்கு மேலே எங்களோட பணியாளர்கள், சிஎம்ஆர்ல சொந்த பணியாளர்கள், எங்கள் ஒப்பந்ததாரர்கள் பணியாளர்கள் எல்லாரும் ஒரு டீமாக செயல்பட்டாங்க. பல இடங்களில் வந்து நாங்கள் வந்து டீம் டீமாக பிரித்து அவங்கள முன்னாடியே வந்து அந்த மழை ஆரம்பிக்கும் போதே 3ஆம் தேதியை வந்து எல்லாத்தையும் அந்த டீமை அந்தந்த ஏரியாவில் மூவ் பண்ணி அவங்க ஏற்கனவே வித் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் மூவ் பண்ணி வச்சுட்டோம் அவங்கள. ஸோ அதனால் அவங்க அங்கங்கே அவங்களும் இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டியூரிங் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கம்யூனிகேஷன் பிரேக் ஆயிருது. செல்ஃபோன் கம்யூனிகேஷன் உங்களுக்கே தெரியும், பல இடங்களில் கம்மி பண்ணி. ஸோ அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக இண்டிபெண்ட்டாக அவங்களுக்கு அத்தாரிட்டி கொடுத்து அவங்க இண்டிபெண்ட்டாக கம்ப்ளீட்டாக மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களோட அதிகாரிகள்லாம் மிகவும் சிறப்பாக செயல்படுறதுனால எங்களுக்கு அந்த இது அதையும் சைமல்டேனியஸாக மேனேஜ் பண்ண முடிஞ்சது.
சென்னையில் மெட்ரோவின் முதலாம் கட்ட திட்டத்தில் 41 ரயில் நிலையங்களில் 21 சுரங்கப்பாதை ரயில் நிலையங்கள் உள்ளன. ஒரு சுரங்கப்பாதை ரயில் நிலையத்தில் கூட மழைநீர் தேங்காமல் ஆபத்தான நேரத்தில் சீரான பயணத்தை வழங்கிய மெட்ரோ ரயில் நிறுவனத்தை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மகேஸ்வரனுடன் செய்தியாளர் விஷ்ணு தங்கவேல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.